ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, சரியாக செவ்வாய்க்கிழமை இரவு இந்த பதிவை எதற்காக உன் கண்களில் காட்டினேன் தெரியுமா? இன்று நீ விளக்கேற்றியிருந்தாலும் சரி, ஏற்றாவிட்டாலும் சரி, உன் வாழ்வில் ஒளியேற்றுவதற்காக உன் வராகி அம்மா நான் வந்துள்ளேன். நீண்ட நேரமாக உன்னோடு பேசுவதற்காக காத்து கொண்டிருக்கும் இந்த வராகி அம்மாவை இனிமேலும் காக்க வைக்காமல் நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டு மனதில் தெளிவை வரவழைத்துக் கொள்ளின் செல்லமே. விளக்கின் அடியில் படர்ந்திருக்கும் இருள் என்பது யாருக்கும் தெரியாது. அதன் மேல் உள்ள பிரகாசமும் ஒளியும் தானே எல்லாரும் பார்க்கிறார்கள். அதுபோலத்தான் நீ எல்லார் கண் முன்னாலும் சிரித்து சந்தோஷமாக வாழ்வதைப் போல தெரிந்தாலும் உன் மனதிற்குள் சிதறி கிடக்கும் சோகத்தை நான் அறிந்து கொண்டுதான் இருக்கிறேன். சோகமே ஒன்றும் இல்லாத அளவிற்கு சுகமும் சந்தோஷமும் உன் வாழ்வில் பெருகும் அளவிற்கும் உனக்கான நல்லதை செய்யத்தான் ஓடோடி வந்தேன் என் செல்லமே. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் நீ தாழ்வாக நினைத்துவிடக்கூடாது. ஏனெனில் இப்போது பணமில்லாமல் இருப்பவர்கள் நாளையே கோடீஸ்வரர்களாக மாறுவதற்கான வாய்ப்புகளையும் நான் உருவாக்குவேன். வாழ்க்கை என்பது நிரந்தரம் இல்லாதது. நொடியில் எது வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் மாறிவிடும் அல்லவா? அப்படி உன் வாழ்விலும் இப்போது துன்பங்களும் துயரங்களும் பண கஷ்டமும் மன கஷ்டமும் இருக்கிறது என்பதை அறிந்ததால் தான் அத்தனையை மாற்றியமைப்பதற்காக நான் ஓடோடி வந்துவிட்டேன். தேவை தீர்ந்துவிட்டால் தேனாகவே இருந்தாலும் அது திகட்டத்தானே செய்யும். அதுபோலத்தான் சில உறவுகள் உன்னிடம் அவர்களுக்கான தேவை முடிந்துவிட்டது, உன்னால் அவர்களுக்கு இனி உதவ முடியாது, எந்த நற்காரியத்தையும் உன்னால் அவர்களுக்கு செய்து கொடுக்க முடியாது என்பதை உணர்ந்ததால் இப்போதெல்லாம் உன்னை கண்டுகொள்வதும் கிடையாது, உன்னிடம் வந்து பேசுவதும் கிடையாது. ஏதோ வேண்டா வெறுப்பாக பேச வேண்டுமே என்பதற்காக மட்டுமே முகத்திற்கு நேராக பேசிக்கொண்டு போகிறார்கள் அல்லவா? சரி என் செல்லமே, உன் மனதில் நீ உண்மையாய் இருக்கிறாய், எல்லோருக்கும் அன்பை கொடுக்கிறாய், பாசமாய் நடந்து கொள்கிறாய். இதையெல்லாம் பார்த்தும் உனக்கு தேவையானதை எப்படி உன் வராகி அம்மா செய்து கொடுக்காமல் இருப்பேன்? பொய் என்பது வார்த்தைகளால் பேசுவது மட்டும் கிடையாது, உண்மையை சொல்லாமல் மறைப்பதும் பொய்தானே. அப்படி உன் மனதில் நீ சொல்லாமல் விட்ட பல ஆயிரம் குறைகளும் வார்த்தைகளும் மனதிற்குள் இருக்கிறது என்பதை நான் அறிவேன். யாரிடமும் சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் உன் மனதிற்குள் பல கஷ்டங்கள் இருக்கிறது. ஆனால் அத்தனை வலிகளையும் வேதனையையும் நீ மறக்கக்கூடிய அளவிற்கு உனக்கான சந்தோஷத்தை மிக பெரிய அளவில் நான் கொடுக்கப் போகிறேன். பல வலிகள் உன்னையே மாற்றிவிட்டது என்பதுதானே நிதர்சனமான உண்மை. முன்பெல்லாம் எவ்வளவு சிரித்து சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தாய். இப்போதெல்லாம் அந்த சிரிப்பையே நீ மறந்துவிடக்கூடிய அளவில் பல கஷ்டங்கள் உன் வாழ்வில் உன்னை துன்பத்திற்கும் துயரத்திற்கும் ஆளாக்குகிறதல்லவா? எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்த நான் இனிமேலும் பொறுக்க மாட்டேன் என்றுதான் உனக்கான நல்லதை செய்ய ஓடி வந்துவிட்டேன். வாய் தவறி விழுந்த வார்த்தைகள் கை தவறி விழும் கண்ணாடியை விட கூர்மையானவை என்பதை ஒருபோதும் மறவாதே. யாரிடம் எப்போது எதை பற்றி பேசினாலும் வார்த்தைகளை கவனமாக கையாள கற்றுக்கொள் என் செல்லமே.
சில வழிகள் காட்டாத பாதையை சில வலிகளும் வேதனைகளும் காட்டிவிடும். அப்படித்தானே உன் வாழ்வில் நிறைய பாடங்களை கற்றுக்கொண்டு விட்டாய். மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள், உறவுகள் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் எப்போது எப்படி பேசுவார்கள் என எவ்வளவோ விஷயங்களை உன் வாழ்க்கை பாடத்தில் இப்பொழுது நீ கற்றுக்கொண்டு விட்டாய். வாழ்க்கை எனும் நெடுந்தூர பயணத்தில் வலிகளும் வேதனைகளும் தான் உனக்கு மிச்சமாகி உள்ளதல்லவா? உன்னுடைய வாழ்க்கை மிகவும் கஷ்டமாக இருக்கிறதே என வழிமாறி போக யோசிக்காதே என் செல்லமே. வழி மாறி போனால் உன் வாழ்க்கையும் மாறி போய்விடும். உனக்கான நல்வழியை காட்ட உன் வராகி அம்மா நான் இருக்கிறேன். நிச்சயம் உன் மனதிற்கு நிம்மதி கிடைக்கும்படி நான் செய்வேன். உன்னுடைய கவலைகளை மற்றவர்களுடன் நீ பகிர்ந்து கொண்டால் உனக்கு வரக்கூடிய துன்பங்கள் இன்னும் அதிகமாய்த்தான் போகும் என்பதை மறவாதே. நீ என்னவோ உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை பொறுக்க மாட்டாமல் மனதில் அமைதி இல்லாமல் தவிப்பதால் யாரிடமாவது சொல்லி ஆறுதல் தேட யோசிக்கிறாய். ஆனால் அதன் மூலமாக உன் வாழ்வில் இன்னும் பிரச்சனைகள் அதிகமாய்த்தான் போகும் என்பதை மறவாதே. முடிந்தவரை உனக்கு நீயே தைரியம் சொல்லி தேற்றிக்கொள்ள பழகு. உனக்கான எல்லா விஷயங்களையும் சரி செய்ய உன் வராகி அம்மா நானும் இருக்கிறேன் என்பதை மறவாதே என் செல்லமே. உனக்கான ஆறுதல் வார்த்தைகளையும் அன்பான அரவணைப்பையும் கொடுக்க நான் இருக்கிறேன். ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்ததான ஒன்று நிச்சயமாக உன்னை தேடி வரும் என நம்பு. நீ இழந்தது உனக்கு நல்லதில்லை என்பதை காலம் ஒரு நாள் நிச்சயமாக உனக்கு உணர்த்தும் என் செல்லமே. உனக்கான வாழ்க்கையில் சரிவராத விஷயங்களை தான் உன்னிடமிருந்து அப்புறப்படுத்தி இருக்கிறேனே தவிர நிச்சயம் உனக்கான நல்லதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறேன். நம்பிக்கையோடு காத்திரு, உனக்கானது நிச்சயமாக நடக்கும். உனக்கான காலம் வரும் வரை அமைதியோடும் வைராகியத்தோடும் போராடிக்கொண்டே இரு என்று நான் சொன்னதன்படியே இப்போது உன் வாழ்வில் வெற்றிகளை தரப்போகிறேன். உனக்கான நல்ல நேரம் வரப்போகிறது என் செல்லமே. நீ பட்ட அவமானங்களுக்கும் வேதனைகளுக்கும் ஒரு தக்க பதிலை உன் வாழ்க்கையில் கொடுக்கப் போகிறேன். உன்னை தூக்கி எறிந்தவர்கள் கண் முன்னாலேயே உயர்த்தி காட்டப் போகிறேன் என் செல்லமே. நாளை விடிய போகிற புதன்கிழமை நாளானது நிச்சயம் உன் மனதிற்கு சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுக்கக்கூடிய விதமாக எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி கொடுக்கப் போகிறேன். இனிமேலும் எதற்காகவும் நீ காத்திருக்காமல் மனம் கஷ்டப்படாமல் உன் வாழ்வில் சந்தோஷத்தை கொண்டு வந்து சேர்க்க முடிவெடுத்து விட்டேன். எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்குமோ என நினைத்து நீ கவலைப்பட அவசியமே இல்லை. என்னை சந்தேகப்படாதே என் செல்லமே. என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். உன் மீதும் நீ நம்பிக்கை வைத்துக்கொள். உன் எதிர்காலத்தை நிச்சயமாய் உன்னால் மாற்ற முடியும். ஆனால் எல்லாமே உடனே நடக்க வேண்டும் என எதிர்பார்க்காதே. படிப்படியாக உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்டுவேன். சிந்தித்து நீ செய்யக்கூடிய விஷயங்கள் மூலமாகவே உன் வாழ்க்கையில் பொன்னான எதிர்காலம் நிச்சயமாக உனக்காக காத்திருக்கும். இழந்தது எதையுமே திரும்ப கொண்டு வர முடியாது. ஆனால் உன் மனநிலையை மாற்ற முடியும் அல்லவா? இழந்த விஷயங்களும் உனக்கு நடக்காத விஷயங்களும் நன்மைக்குத்தான் என்பதை உணர்ந்து கொள். உன் மனநிலையை நீ மாற்றி அமைத்து கொண்டாலே இனி நடக்கப் போகிற விஷயங்களெல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். என்ன நடந்தாலும் அத்தனையும் கடந்து போவதுதானே வாழ்க்கை.
சிலவற்றை கடந்து போக பழகு, பலவற்றை மறந்து போக பழகு. தேவையில்லாத விஷயங்களை நினைத்து வருத்தப்படுவதால் மட்டும் என்ன மாறிவிடப் போகிறது? மறந்து மன்னித்து போய்விடு என் செல்லமே. உனக்குள் நல்ல மாற்றம் வரத்தான் போகிறது. உன் வாழ்க்கையிலும் மாற்றங்கள் உருவாகும்படி நான் செய்வேன். எதை செய்தாலும் சிந்தித்து செயல்படு. யாருக்காகவும் உன்னை நீயே காயப்படுத்தி கொள்ளாதே. அவர்கள் அறிந்தோ அறியாமலோ செய்த தவறுகள் உனக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கிறது. இல்லை என்று நான் சொல்லவே இல்லை. ஆனால் எதற்காக அதற்காக நீ உன் மனதை காயப்படுத்தி கொண்டும் கஷ்டப்படுத்தி கொண்டும் வருத்தத்தை சுமந்து கொண்டும் மன பாரத்தோடு அலைய வேண்டும்? உனக்கு உறவாக இருப்பவர்களெல்லாம் நல்லவர்கள், உனக்காக உயிரையே கொடுப்பார்கள் என நினைத்தது உன் தவறுதானே. உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிபோக்கர்கள்தான். அவரவர்களுடைய வாழ்க்கையைத்தான் பார்ப்பார்களே தவிர உனக்கு எது நல்லது, உனக்கு எதை செய்ய வேண்டும் என்பதை யாரும் யோசிக்க மாட்டார்கள் என் செல்லமே. உன் வாழ்க்கை பயணத்தில் நீதான் உனக்கு துணை என்பதை மனதிற்குள் வைத்துக்கொண்டு எதை செய்தாலும் திறம்பட செய்து உன் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கும் சாதனை படைப்பதற்குமான முயற்சிகளை செய். அடுத்தவர்கள் உனக்காக உன் வாழ்க்கையை வாழப்போவதும் இல்லை, உனக்கு கஷ்டம் வரும்போது அவர்கள் வந்து உதவப் போவதும் இல்லை. பிறகு எதற்காக மற்றவர்கள் என்ன நினைப்பார்களோ, அடுத்தவர்கள் என்ன சொல்வார்களோ என யோசித்து கலங்குகிறாய்? உன் வாழ்க்கையில் உனக்கு சரியென்று படுவதை நிதானமாக யோசித்து சிறப்பாக செய்து வாழப் பழகு. இந்த நிலையில்லாத உலகில் எதுவுமே நிரந்தரம் இல்லை என்பதை ஒரு சிலர் உணராமத்தான் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதிகமாக ஆட்டம் போடுகிறார்கள், ஆணவத்தோடு நடந்து கொள்கிறார்கள். அதையெல்லாம் அவர்களுக்கு நான் உணர்த்துவேன். அதை உணர்ந்தவர்கள் வாழ்க்கை என்பது நிலையில்லாத ஒன்று என புரிந்து கொண்டுள்ளவர்கள் அமைதியாகத்தானே இருக்கிறார்கள். அதை உணராமல் ஆர்ப்பரித்து கொண்டு இருப்பவர்களுக்கு என்னதான் செய்கிறார்கள் என்று ஒரு அளவுக்குத்தான் நானும் பார்ப்பேன். அதன் பிறகு அவர்கள் என் ஆட்டத்தை பார்ப்பார்கள் என் செல்லமே. கூடிய விரைவில் உன் வாழ்க்கையை நான் சந்தோஷமாக மாற்றியமைத்து நிம்மதியாகவும் நிரந்தர சந்தோஷத்துடனும் உன்னை வாழ வைத்தே காட்டுவேன். ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி.